Hi friends, நான் உங்கள் மஞ்சுளா. இன்றைக்கு நாங்கள் நடிகர் தனுஷின் இரண்டாம் திருமணம் பற்றி பார்க்க போகிறோம். நடிகர் தனுஷ் ரஜினியின் மூத்த மகள் ஐஸ்வர்யாவை இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்களிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பதினெட்டு ஆண்டுகள் திருமண வாழ்க்கையை முடித்து கொண்டனர். விவாகரத்திற்கு பின்னர் ஐஸ்வர்யா மற்றும் தனுஷ் இரண்டு பேரும் சினிமாவில் கவனம் செலுத்தி வருகின்றனர். இவர்களுக்கு இரண்டு மகன்மார் உள்ளனர். சமீபத்தில் தனுஷ் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்று செய்தி சமூக வலையத்தில் உலா வருகிறது. தனுஷின் அண்ணன் செல்வராகவனுக்கு சோனியா அகர்வால் விவாகரத்து ஆனபோது தனுஷ் தன் அண்ணனிடம் கடைசி வரை சிங்கிளாகவே இருந்துவிடு என்று கூறியுள்ளார். தன்னுடைய அண்ணனுக்கு இது போன்ற அட்வைஸ் கொடுத்த தனுஷ் கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் செய்து கொள்ள மாட்டார் என தனுஷின் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். தனுஷ் இரண்டாம் திருமணம் செய்து கொள்வாரா இல்லை திருமணம் செய்து கொள்ள மாட்டாரா என்று நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எத்தனையோ சேனல் உங்களால் தான் வளர்ச்சி அடைந்துள்ளது. அதே போல் என்னுடைய Sudden News சேனலும் வளர்ச்சி அடைய என் மக்களிடம் உதவி கோருகின்றேன். நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினால் மட்டுமே நானும் வளர முடியும். இந்த கோரிக்கையை உங்களிடம் வேண்டும். நான் உங்கள் மஞ்சுளா. பாய்.